ராகுதசை சந்திர புத்தி சற்று குழப்பமான புத்தி தான். உங்களுக்கு சிந்தனை அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். நல்லதை செய்யறீங்கன்னாலும் கொஞ்சம் லேட்டா தான் செய்வீங்க, கொஞ்சம் யோசித்து யோசித்து தான் செய்யக்கூடிய நிலை இருக்கும். மேஷ லக்னம், விருச்சக லக்னம், இந்த ரெண்டு லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. சந்திரனை குரு பார்க்கிறார், மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய நல்ல பலனை செய்து கொடுக்கிறது. இணைந்திருக்கிறார், மிகப்பெரிய நல்ல பலனை, மிகப்பெரிய யோக பலனை கொடுக்கிறது. சுக்கிரன் பார்வையில இருக்கணும், இணையக்கூடாது. இந்நிலையில இருந்துச்சுன்னா அல்லது அந்த வீடுகள்ல அவர் இருந்துட்டார்னா மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ராகுதசை சந்திர புத்தி உங்களுக்கு பெரும் கெடுதலை செய்யாது, நல்ல பலனை செய்யும் அப்படின்றத உறுதிப்படுத்துறோம். அதுபோல் ரிஷப துலாத்துல பிறந்திருக்கிறீங்க. சந்திரனை பொறுத்த வரைக்கும் ரிஷப துலாத்திற்கு ஓரளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய நல்ல கிரகம் எல்லாம் கிடையாது. இருந்தாலும் கூட அந்த சந்திரனோடு சூரியன் தொடர்புல இருக்கிறது. பௌர்ணமியில பிறக்காம அமாவாசையில, பௌர்ணமி முழு பௌர்ணமியில பிறக்கணும் அல்லது அமாவாசையில பிறக்கணும், அல்லது சூரியனுக்கு கோணத்தில் இல்லாமல் கேந்திரத்துல இருக்கணும். இந்நிலையெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நல்ல பலன் ராகு தசை சந்திர புத்திக்கு கிடைக்கிறது. அதுபோல் நீங்கள் பிறந்தது மிதுனத்துல பிறந்திருக்கிறீங்க, கன்னியில பிறந்திருக்கிறீங்க. சந்திரனை சனி பகவானுடைய விசேஷ பார்வையில் பார்ப்பது, சந்திரனை குரு பார்ப்பது, குரு இணைவது, இதெல்லாம் யோக பலனை பெற்று தரும். சிம்ம கடகத்துல பிறந்திருக்கிறீங்க. கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் லக்னாதிபதியாகவே வருவார். லக்னாதிபதியினுடைய புத்தியாகவும் வருது. குருவுடைய தொடர்பு, செவ்வாயினுடைய தொடர்பு மிகப்பெரிய யோகம். சிம்மத்திற்கும் குரு செவ்வாயினுடைய தொடர்பு மிகப்பெரிய யோகம். தொடர்பு என்பது இணைவு பார்வையாக எடுத்துக்கொள்ளுங்க. அதுபோல தனுஷு மீனத்துல பிறந்திருக்கிறீங்க. சந்திரபுத்தி யோகம் செய்யணும். குரு செவ்வாய் இணைவு பார்வை மிகப்பெரிய யோகம். பௌர்ணமியில பிறந்திருக்கிறதும் மிகப்பெரிய யோகமாக அமைகிறது. அமாவாசையில பிறந்திருப்பதும் மிகப்பெரிய யோகம். மகர லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, கும்ப லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஃபேவர் இல்லாத ஒரு பிளானட். மகரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மரகாதிபதியா வருவார். கடகத்தை எடுத்துக்கிட்டா அவயோக ரோகஸ்தான அதிபதியா வருவார். எதுவானாலும் கூட இந்த சந்திரனோடு அமாவாசையில் பிறந்திருப்பது யோகமாக வருகிறது மகர கும்பத்திற்கு. அதுபோல சந்திரனை சுக்கிரன் பார்ப்பது யோகம், புதன் பார்ப்பது யோகமாக அமைந்து விடுகிறது, செவ்வாயும் பார்ப்பது யோகமாக அமைந்து விடுகிறது. ஸோ நாம சொன்ன இந்த கிரக இணைவு தொடர்பு இருக்குமாயின் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சந்திர புத்தி ஏதேனும் நல்ல பலனை செய்கிறது.